Radhe Krishna. நாம எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் அந்த விஷயத்த நம்பிக்கையோட பண்ணணும். அதே மாதிரிதான் நாம கிருஷ்ண பகவான் மேல பக்தி செலுத்துறோம். அந்த பக்தியில நம்ம கிருஷ்ண பகவான் மேல உண்மையான நம்பிக்கையும் நாம வச்சிருக்கணும். அந்த நம்பிக்கை உங்ககிட்ட உறுதியா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ண பகவான் மேல பக்தி கொண்டவங்க கிருஷ்ண பகவானை நேர்ல பார்க்கணும் அப்படின்னு பல நாள் ஆசையா வைத்திருப்பாங்க. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு பல முயற்சிகளையும் எடுத்திருப்பாங்க. நீங்களும் கண்டிப்பா கிருஷ்ண பகவானுடைய தரிசனத்தை பெறணும் அப்படின்னு பல வகையான முயற்சிகளை எடுத்திருப்பீங்க. ஆனா அந்த முயற்சியில எல்லாம் நம்பிக்கை இருக்குமா இல்லையா, அது கண்டிப்பா கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். இங்க ரெண்டு பேரும் கிருஷ்ண பகவானை பார்க்கணும்னு உயிரை விட துணிஞ்சிருக்காங்க. அதையே தொடர்ந்து வீடியோவை பாருங்க. ஒரு சமயம் கோகுலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கிணற்றுல ஒரு துறவி தியானம் செய்யறாரு. அவருடைய தியானமும் சாதாரணமானது கிடையாது. சங்கிலியால தன்னோட காலை கட்டி கிணற்றுல தொங்கி நின்னுட்டு தியானம் பண்றாங்க. அந்த சங்கிலி என்னைக்கு அறுந்து போகுதோ அந்த நாள்ல நான் கிருஷ்ண பகவானுடைய தரிசனத்தை பெறுவேன்னு உறுதியோட தியானத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த துறவியோட செயலை பார்த்து ஒரு மனிதருக்கும் ஆசை வந்துருச்சு. இந்த துறவி மாதிரி நம்மளும் செஞ்சா கண்டிப்பா ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய தரிசனத்தை பெற முடியும் அப்படின்னு. அவரு என்ன பண்றாருன்னா தன்னோட காலை கட்டி கிணற்றுக்குள்ள தொங்க விட்டு ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நினைத்து தியானம் செய்ய தொடங்குறாரு. துறவியோ சங்கிலியால் தன்னுடைய காலை கட்டி இருந்தாங்க. ஆனா இந்த மனிதரோ சாதாரண கயிற்றால தன்னோட காலை கட்டி கிணற்றுக்குள்ள தொங்கி நின்னு தியானம் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கூட போகல, சிறிது நேரத்திலேயே அவர் கட்டியிருந்த கயிறு அறுந்து விழுந்து விட்டது. உடனே கிருஷ்ண பகவான் அவரை தன்னுடைய மடியில் எடுத்துக்கொண்டு அந்த மனிதருக்கு தரிசனத்தையும் கொடுத்திருக்கின்றார். அந்த மனிதனுக்கும் ஆச்சரியம், இவ்வளவு சீக்கிரத்துல கிருஷ்ண பகவான் அந்த மனிதனுக்கு தரிசனம் கொடுத்திருக்கின்றார். அந்த பெரிய துறவியோ பல ஆண்டுகளாக கிருஷ்ண பகவானுடைய தரிசனத்திற்காகவே காத்திருக்கின்றார். கிருஷ்ண பகவானிடம் இந்த கேள்வியும் அந்த மனிதன் கேட்கின்றார். என்னை சந்திக்க நீங்கள் விரைவில் வந்திருக்கின்றீர்கள், ஆனால் அந்த துறவி பல ஆண்டுகளாக தியானம் செய்தும் நீங்கள் இன்னும் அவரை சந்திக்கவில்லையே என்று கேட்கின்றார். இதற்கு கிருஷ்ண பகவான் சிரித்துக் கொண்டே பதில் தருகின்றார். நீ கூறுவது சரிதான், அவரும் கிணற்றுக்குள் தொங்கினார். ஆனால் தன்னுடைய காலை அவர் இரும்பு சங்கிலியால் கட்டியிருந்தார். அவர் என்னை விட அந்த இரும்பு சங்கிலியை தான் அதிகமாக நம்புகின்றார். ஆனால் நீயோ உன்னை விட என்னை நம்பினாய். ஆகையால் ஒரு சாதாரண கயிற்றால் உன்னை கட்டிவிட்டாய். அதனால்தான் உன்னை ரட்சிக்க நான் வந்தேன். பகவானின் தரிசனம் கிடைத்ததால் அந்த மனிதனும் ஆத்ம திருப்தியை அடைந்து விட்டான். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், கிருஷ்ண பகவானுடைய வருகையில எந்த தாமதமும் இல்ல. ஆனா அவர் மீது நாம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தான் குறைவாக இருக்கின்றது. எப்போது நம்ம கிருஷ்ண பகவான் மேல அதீத நம்பிக்கையை வைத்திருக்கோமோ அந்த நொடியை நமக்கு கிருஷ்ண பகவானுடைய தரிசனம் கிடைக்கும். உண்மையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நாம் கிருஷ்ண பகவானை அழைத்தால் கிருஷ்ண பகவான் நிச்சயம் நம்மிடம் வருவார். அதைத்தான் இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். எப்போதுமே நான் கிருஷ்ண பகவானை சேவிக்கிறேன், ஆனா கிருஷ்ண பகவான் என் கூடத்தானா இருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு நான்கு அறிகுறிகள் இருக்கு.
ஆமாங்க, கிருஷ்ண பகவான் உங்க கூட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறத இந்த விஷயங்கள் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். இது கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாலும் இந்த விஷயங்கள் ஒத்து போகும்னே சொல்லலாம். நீங்க சேவிக்கக்கூடிய கிருஷ்ண பகவானுடைய சிலையோ படத்தையோ அல்லது பகவானுடைய பெயரையோ பகவானுடைய தெய்வீக செயல்களை கேட்கும் போதோ அல்லது பகவானை வணங்கும் போதோ நிச்சயம் உங்க கண்ணுல தானா கண்ணீர் வரும். எவ்வளவு தூரத்துக்கு உங்களுடைய அன்பு மனதுல உண்மையா தூய்மையா இருக்கோ அந்த அளவுக்கு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கும் போது கண்ணுல கண்டிப்பா ஆனந்த கண்ணீர் வரும். இது கிருஷ்ண பகவானுடைய விசேஷ அருள் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். அதுலயும் கலியுகத்துல ஒரு சதவீத மக்களுக்கு தான் இந்த விசேஷ அனுபவம் கிடைக்கின்றது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்க கனவுல துளசி செடியோ துளசி மணியோ அல்லது ருத்ராட்ச மணியோ பார்த்தா கண்டிப்பா பகவான் உங்க கூடவே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். புனிதமா நாம கருதக்கூடிய துளசி செடி கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிரியமானது. பகவானுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா முதல்ல அந்த நபர் தன்னோட கனவுல துளசி செடியோட இலைகளையோ இல்ல துளசி மாலையோ பார்ப்பாங்க. அப்படி நீங்க துளசிய பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் உங்க கூட இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இதே போல கனவுல நீல நிற மணிகளையோ ருத்ராட்ச மணிகளையோ கண்டீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய கருணை உங்க மீது இருக்கு அப்படின்னு நிச்சயம் உறுதியாகின்றது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க கோவிலுக்கு போயிருப்பீங்க. அப்படி கோவிலுக்கு போகும்போது வழிபாட்டுல இருக்கக்கூடிய பூக்கள் தானாக விழுந்தா அது நல்ல அறிகுறி, பகவான் உங்க கூட இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னும் ஒரு விஷயம், நீங்க கோவிலுக்கு போகும்போது நீங்க கேட்காமலேயே பூஜை பூவையோ அல்லது பூஜைக்கான துணியோ பரிசாக கிடைக்கும். அப்படி கிடைச்சாலுமே பகவான் உங்க கூட இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க தியானத்துல இருக்கும் போதோ அல்லது பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கும் போதோ அல்லது நீங்க கனவுல இருக்கும்போதோ ஒரு ஆழ்ந்த குரல் உங்களுடைய மனதுல கேட்கும். ஆனா அந்த ஒலியோட தோற்றத்தை உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. பல பேர் இத பயந்து கண்களை திறந்து பார்ப்பாங்க. ஆனா இது பகவானுடைய சிறப்பு கருணையின் அடையாளம்தான். இது எப்போதும் பகவான் உங்களுடன் இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்கான அறிகுறிகளாகும். சில பேரோட வாழ்க்கையில இந்த நான்கு அறிகுறிகளுமே தோன்றியிருக்கலாம், இல்ல சில பேருக்கு ஒரு சில அறிகுறிகள் தோன்றியிருக்கலாம். நீங்க இதுல ஏதாவது அறிகுறிகளை உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமக்கு சந்தேகம் வரும்போது பல கேள்விகளை பல பேர்கிட்ட கேட்டிருப்போம். அப்படி கேட்கும் போது நமக்கு அதற்கான விடையுமே கிடைக்கும். ஆனா கிருஷ்ண பகவான் கிட்டேயே ஒருத்தங்க கடினமான கேள்வியை கேட்டிருக்காங்க. கிருஷ்ண பகவானே அந்த கேள்விக்கு சரியான பதில கொடுக்க முடியாம இருந்திருக்காங்க. அப்படி என்ன கேள்வி கேட்டாங்க கிருஷ்ணரே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு? ஸ்ரீகிருஷ்ணர் பிருந்தாவனத்தை விட்டு மதுரா சென்ற பிறகு திரும்ப பிருந்தாவனம் வரவில்லை. ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் ஸ்ரீதாமாவிடம் இருந்து நூறு ஆண்டுகள் பிரிந்து வாழ வேண்டும் என்ற சாபம் கிடைத்தது. இந்த சாபமான நூறு ஆண்டுகள் கழிந்த பிறகுதான் மீண்டும் பிருந்தாவனத்திற்கு ஸ்ரீகிருஷ்ணர் வருகின்றார். அப்படி நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பிரஜபூமிக்கு கிருஷ்ணர் வரும்போது அவருடைய கோப நண்பனான மதுமங்கல் ஒரே ஒரு கேள்வியை கேட்கின்றார். மூவுலகங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவானை அவர் கேட்ட கேள்வி அழ வைத்து விட்டதாம். ஆமாம், அப்படி என்ன கேள்வி அது? கண்ணா, நீ கம்சனுக்கும் சிசுபாலனுக்கும் பூதனுக்கும் மற்றும் பல அசுரர்களுக்கும் கோலோக வைகுண்டத்தை தான் கொடுத்தாய். அவர்கள் உன்னை எப்போதும் எதிரியாகவே நினைத்தார்கள். ஆனால் உன்னிடமே அவர்களுடைய இதயங்களை இணைத்து வைத்தார்கள். அதனால் உன்னை அடைந்தார்கள். கம்சனும் சாயுஜ்ய முக்தியை அடைத்தான். ஆனால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? உன்னை கொல்ல முயன்ற உன் எதிரிகளுக்கே நீ கோலோகத்தை கொடுத்திருக்கின்றாய். ஆனா வேதத்தின் வரம்புகள் அனைத்தையும் பொருட்படுத்தாமல் உன்னை நேசித்த உயிர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? உன்னை உயிராக கொண்ட கோபியர்களுக்கும் யசோதா அம்மாவிற்கும் கோலோகம் கிடைத்தது. அவர்கள் உயிரோடு இருந்ததே உனக்காகத்தான். அரக்கர்களை போன்ற இவர்களுக்கும் கோலோகம் கொடுத்தாய். ஆனால் இந்த கோபியர்களுக்கு விசேஷமாக எதை கொடுப்பாய் என்று கண்ணனிடம் மதுமங்கள் கேட்கின்றார். இந்த கேள்விக்கு கிருஷ்ணரால் பதில் கூற முடியுமா? கண்ணீருடன் தலை குனிந்தார். நான் அவர்களுக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கின்றேன் என்றே கிருஷ்ண பகவானும் பதில் தருகின்றார். ஆம், என்றும் பகவான் கோபியர்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர்தான். அதனால்தான் இன்றும் ஸ்ரீகிருஷ்ணர் பிரஜபூமியில் கோபியர்களுடன் கைகோர்த்து ராசலீலையும் புரிகின்றார். எண்ணற்ற பிரம்மாக்களின் யுகத்தில் கூட கோபியர்களின் அன்பின் கடனை ஸ்ரீ கிருஷ்ணரால் திருப்பி செலுத்த முடியாது. அதுதான் கோபியர்கள் கண்ணன் மீது வைத்திருந்த அன்பு. திருப்பதி பெருமாள் தான் குபேரனுக்கு கடன்பட்டவரா இருக்காங்க. இங்கு கிருஷ்ண பகவான் கோபியர்களுக்கே கடன்பட்டவராதான் இருக்கிறாங்க. அவ்வளவு அன்பு கோபியர்களிடம். இந்த அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இன்னும் இன்னும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நெருங்கத்தான் வேண்டும். இன்னும் கிருஷ்ண பகவான் அடையிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இடைவிடாது ஹரிநாமத்தை சொல்லுங்க. Hare Krishna. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.